வணக்கம். மார்கழி மாதத்தின் சிறப்பு. மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆகும். சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையும் காலம். தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்கு உரிய மாதமாக விளங்குகிறது. இம்மாதத்தை தேவர் மாதம் என்றும் குறிப்பிடுவர். சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை நடத்தப்படும். விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் சிவ ஆலயங்களில் திருவெம்பாவையும் பாடுவர். திருப்பாவை சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள் ஆவர். ஆண்டாள் இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையும் சூட்டியதால் இவ்வாறு அழைக்கப்பெற்றார். ஆண்டாள் பாடிய திருப்பாவையில் இருந்து சில பாடல்களை பாட இருக்கிறார்கள் எம் பள்ளி தோழிகள்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ பரிந்தேலோரெம்பாவாய், பாரோர் புகழ பரிந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள் பரமனடி பாடி வையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய் உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். அன்று இவ்வுலகம் மலர்ந்தாய் அடி போற்றி, அன்று இவ்வுலகம் மலர்ந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சதடம் உடைத்தாய் புகழ் போற்றி, போன்ற சதடம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலா வெறிந்தாய் கடல் போற்றி, கன்று குனிலா வெறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம், இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய், இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய்.
நமது வழிபாட்டுக்கள் அனைத்துமே இயற்கையை ஒத்துப்போகும் வகையிலே வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கதிர் பரவுவதற்கு முன்னதாகவே வாசல் தெளித்து கோலமிடும் பொழுது மார்கழி மாத தட்ப வெப்பநிலைக்கு உடல் ஒத்துப்போகும். மார்கழி பனியில் மண்ணும் குளிரும், தைப்பனியில் தரையும் குளிரும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். எனவே வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பூசணி பூவை வைப்பதன் மூலம் பனியால் ஏற்படும் நோய்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒரித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒரித்து வளர, தருக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த, தருக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில், கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில், நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிறைஞ்சி, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய்.
இந்த மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் நடைபெற்றதும் இம்மாதத்தில் என்று இதிகாசம் கூறுகிறது. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க இம்மார்கழி மாதத்தில் அதிகாலை நீராடி பாவை நோன்பு நூற்றி பெருமாளை வணங்கி ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரத்தை பாடி இறைவனின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.